என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய தவக்கால சிந்தனையில் உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார் என்று சொல்லி நாம் தியானிக்க போகிறோம். இந்த உலகத்துல ஒரு சின்ன வியாதி வந்த உடனே அந்த வியாதிக்கு நாம் மருத்துவம் செய்கிறோம். அந்த மருத்துவம் நம்முடைய வாழ்க்கையில உடனே நமக்கு பலன் அளித்தால் நாம் பெரிய ஒரு சந்தோஷம் அடைகிறோம். ஆனால் அந்த வியாதி நாளுக்கு நாள் அதிகமாக அதிகமாக அந்த வியாதி என்னை விட்டு போகாது என்கிற ஒரு சூழ்நிலை வந்த பொழுது, ஐயோ, இதுல இருந்து யார் என்னை குணமாக்குவார், இந்த நோய் எப்பொழுது என்னை விட்டு நீங்கும் என்று சொல்லி நாம் வேதனைப்பட ஆரம்பித்து விடுகிறோம். நீங்கள் திருவிழியத்தை வாசித்து பார்ப்பீர்களே ஆனால், அங்கே யோவான் நற்செய்தி ஐந்தாவது அதிகாரத்துல பெத்சதா என்கிற குளத்துல ஒரு மனிதன் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாய் அவன் படுத்து கிடந்தான். அந்த வியாதியில இருந்து அவனை குணமாக்குவதற்கு உதவி செய்ய யாரும் இல்லாத ஒரு நிர்கதியான சூழ்நிலை. அவன் நினைத்தான், இந்த வியாதியிலேயே நான் மரித்து விடுவேன் என்று சொல்லி அவன் நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் ஒரு நாள் வந்தது, இயேசு கிறிஸ்து அவனை தேடி வந்தார். அந்த மனிதனுக்கு சுகத்தை கொடுத்தார், அவனை நலமுடன் வாழ வைத்தார். இந்த நாளிலும் என் நோய்களை யார் குணமாக்குவார் என்று சொல்லி நீங்கள் அதிகமாய் வேதனைப்படுகிறீர்கள் அல்லவா? இயேசு உங்கள் நோய்களை சுகப்படுத்துவார். நீங்கள் திருவிழியத்தை வாசி பார்ப்பீர்களே ஆனால், இந்த நோய்கள் நம்மை விட்டு இயேசு சுகமாக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளாக ஆண்டவராக இயேசுவின் மேல் நம்பிக்கை வேண்டும் என்று சொல்லி திருவிழியம் நமக்கு கற்பிக்கிறது. நீங்கள் மார்க்கு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது, பனிரெண்டு ஆண்டுகளாக இரத்த போக்குள்ள ஒரு பெண் தன்னுடைய பணத்தை எல்லாவற்றையும் செலவழித்தும் அந்த வியாதியில இருந்து அவளால் விடுதலையாக முடியவில்லை என்ற நிலை வந்த பொழுது அவள் மிகுந்த வேதனையுற்றவளாய் கூட இருந்தாள். தன் வியாதியை யாரும் மாற்ற முடியாது என்ற நிலைக்கு அவள் வந்துவிட்டாள். ஆனால் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவள் கேள்விப்பட்டாள். கேள்விப்பட்ட உடனே அவரை சந்தித்து அவருடைய ஆடையின் விளிம்பை தொட்டால் நான் நலமாவேன் என்று சொல்லி அவள் முடிவெடுத்து இயேசு கிறிஸ்துவுக்கு பின்பாக சென்று அவருடைய ஆடையின் விளிம்பை தொட்டால் சுகத்தை அவள் பெற்றுக்கொண்டாள் என்று சொல்லி நாம் திருவிழியத்திலே பார்க்கிறோம். காரணம், இயேசுவின் மேல் அவளுக்குள்ளாக இருந்த நம்பிக்கை. அதுவரைக்கும் மருத்துவர்கள் மேல் நம்பிக்கை வைத்தவள் என்றைக்கு இயேசுவின் மேல் நம்பிக்கை வைத்தாலோ அன்றைக்கு அவளுடைய வியாதியிலிருந்து இயேசு அவளுக்கு சுகத்தை கொடுத்தார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த தவக்கால நாட்களில இந்த இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இயேசு கிறிஸ்துவாகி என் மேல நீ நம்பிக்கை வைப்பாயானால் நான் உன்னை குணப்படுத்துவேன் என்று சொல்லி. நீங்கள் திருப்பாடல்கள் நூற்றி மூன்று மூன்றாவது இறைவார்த்தை வாசிக்கும் பொழுது உன் நோய்களை எல்லாம் நான் குணமாக்குகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய நோய்கள் எதுவாய் இருந்தாலும் அதை குணமாக்க இயேசு கிறிஸ்து ஒருவரால் முடியும். இன்றைக்கு உங்கள் நம்பிக்கையை இந்த இயேசு கிறிஸ்து மேல் நீங்கள் வைப்பீர்களே ஆனால், எப்பேற்பட்ட நோயிலே நீங்கள் இருந்தாலும், அந்த நோய் தீர்க்க முடியாது என்று சொல்லி மருத்துவர்கள் உங்களை பார்த்து சொல்லி இருந்தாலும், அந்த நோயில இருந்து இயேசு கிறிஸ்து மேல் நீங்கள் வைக்கிற நம்பிக்கையின் நிமித்தம் ஆண்டவர் உங்களை குணமாக்கி மீண்டும் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை கொடுத்து ஆண்டவர் உங்களை எழுப்புவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.